வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஸ் அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்திருந்த அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களை சரிபார்க்கும் பணி வந்து பார்த்திங்கன்னா தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த காலி பணியிடங்களை அதிகரித்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியமனமும் செய்ய முதல் கட்ட ஆலோசனை முடிந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுப்பு பணி தொடங்கியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், காலி பணியிடங்களோட போக்குவரத்து கழகத்தில் நிறைய வந்து காலி பணியிடங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த நியூஸை பார்த்தோம். ஸோ அதை உடனடியாக நிரப்பணும் இந்த ஆண்டுக்குள்ளார. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அரசு நடத்துனர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டராக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், ஏஇயாக இருக்கட்டும், ஜேஇயாக இருக்கட்டும், ஸோ அந்த போஸ்டிங் எல்லாமே மெக்கானிக்கலாக இருக்கட்டும், இந்த போஸ்டிங் எல்லாமே சேர்த்து ஒரு இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்களோ வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பணிகள் எல்லாமே வந்து உடனடியாக நியமனம் பண்ணணும். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ஜூன் வர ஜூன் மாதத்துக்குள்ளே எல்லாமே ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான கணக்கெடுப்பு பணி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முடிவடைந்த நிலையில் இருக்குது. ஸோ நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இந்த போஸ்டிங்காகலாம் வெயிட் பண்ணிட்டீங்க. ஸோ வருமா எப்போ வருமா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அப்டேட் வந்து கன்ஃபார்மாக வெளியிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தயாராக இருங்க, நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணுவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.